எக்ஸ் தளத்தில் உலாத்திட்டு இருக்கும்போது விஜய் ரசிகர் போட்ட ஒரு எக்ஸ் பதிவு ஒன்று கண்ணில் பட்டுச்சு. என்னங்கடா இப்படியெல்லாம் இறங்கிட்டீங்க அப்படின்னு கேட்குற அளவுக்கு தான் அந்த பதிவு இருந்தது. அது என்ன பதிவு அப்படின்னு நான் சொன்னேன்னா நீங்களே விழுந்து விழுந்து சிரிப்பீங்க. அந்த அளவுக்கு என்டர்டெயின்மெண்ட்டான ஒரு பதிவு தான். சரி, அப்படி என்ன போட்டிருக்காரு அப்படிங்கிறத சொல்கிறேன் கேளுங்க. குமரன் அப்படின்னு ஒரு விஜய் ஃபேன் போல், Rajini ஃபேன்ஸை நம்மளால் தனியாக எதிர்க்க முடியாது, நமக்கு வந்து AK அண்ட் சூர்யா ஃபேன்ஸோட சப்போர்ட்டும் தேவை, கெஞ்சி கேட்குறேன் சொதப்பிடாதீங்க, புரிஞ்சுதா, தயவுசெய்து ஒத்துழைங்க அப்படின்ட்டு அவர் வந்து ஒரு எக்ஸ் பதிவு ஒன்று போட்டிருக்காரு. அது என்னமோ கரெக்டு தான். தலைவரோட ஃபேன்ஸை சமாளிக்கிறது அப்படிங்கிறது உங்களுக்கெல்லாம் கனவுலையும் நடக்காத காரியம். ஏன்னா தலைவரோட ஃபேன்ஸ் வந்து உங்களை மாதிரி பல பேரை பார்த்துருக்காங்க. ஏன் அரசியலில் பழம் தின்னு கொட்டை போட்டவங்களையே ஒரு கை பார்த்துருக்காங்க. அப்படி இருக்கும் பட்சத்தில் நீங்கள்லாம் சமாளிக்க முடியுமா எங்களை? ஆனால் ஒன்றா இவங்களை பார்த்திங்கன்னா எல்லாரோட சப்போர்ட்டையும் கேட்குறாங்க, அதுவும் கெஞ்சி கேட்குறாங்க. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஷாருக்கான் படம் வரும்போது அப்படி தான், நாங்கள் இங்கே வந்து ஷாருக்கான் படத்தை பார்க்குறோம், நீங்கள் வந்து அங்கே விஜய் படத்தை பாருங்கள் அப்படின்னு ஹிந்தி பீப்புள்ஸ்கிட்ட பேசிகிட்டு இருந்தாங்க. இப்போ வந்து AK ஃபேன்ஸ்டையும் சூர்யா ஃபேன்ஸ்டையும் சப்போர்ட் கேட்டுட்ருக்காங்க. சரி, யாருடைய சப்போர்ட் வேணாலும் எடுத்துக்கோங்க, டைம் இருக்குது, பொறுமையாக எடுத்துக்கோங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் எத்தனை பேருடைய சப்போர்ட் வந்தாலும் தலைவரோட ஃபேன்ஸுக்கிட்ட கண்டிப்பாக உங்களால் ஜெயிக்கவே முடியாது.